அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Kumar creations Nandakumar. நான் தினமும் பார்க்கின்ற கேட்கின்ற செய்திகளை எல்லாம் வாரம் ஒரு முறை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதனுடைய முதல் காணொளியே இந்த காணொளி. எண்ணம் போல் வாழ்க்கை. நம்முடைய உயர்ந்த குணங்களும் நல்ல எண்ணங்களும் நம்மை மேன்மேலும் உயர்த்தும் படிக்கட்டுகளாக இருக்கும். எல்லோரும் நல்ல எண்ணங்களோடும் உயர்ந்த சிந்தனைகளோடும் உயர்ந்த குணங்களோடும் பயணிப்போம். வாங்க எல்லோரும் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் வந்து நான் சொல்கிற கருத்து யார் மனதையாவது புண்படும்படி இருந்தாலோ யாரையேனும் குத்தி காட்டும்படி இருந்தாலோ சுட்டி காட்டுங்கள். உங்களுடைய குறை நிறைகளை எல்லாம் சொல்லுங்கள். நான் திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பாக அமையும். தயவு செய்து தப்பான கருத்துக்களை பதிவிடாதீர்கள். ஒரு நல்ல நோக்கத்திற்காக வீடியோவை பதிவிடுகிறேன். வாழ்த்தாவிட்டாலும் பரவாயில்லை, தாழ்த்தி பேசாதீர்கள் என்பதை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் வந்து உடுமலைப்பேட்டையில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒர்க் பண்ணுறேன். Bike work. எங்கள் ஒர்க் ஷாப் பக்கத்தில் டீ கடை, டீ கடைக்கு பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டல். டீ கடைக்கு ரெகுலராக ஏகப்பட்ட பேர் வருவாங்க, டீ சாப்பிடுவாங்க, பலகாரம் சாப்பிடுவாங்க. எல்லாமே சாப்பிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்லத்தான் இந்த வீடியோவை நான் பதிவிட்டிருக்கேன். இப்போது டீ கடை அப்படின்னாலே வந்து எல்லா டீ கடையிலையுமே வந்து ஹோட்டல் டீ கடை எல்லாத்துலேயுமே வந்து இந்த டஸ்க்கு டப்பா வச்சுருப்பாங்க, குப்பை போடுற டப்பா வச்சுருப்பாங்க. அது எல்லாருக்குமே தெரியும், எல்லாமே வச்சுருப்பாங்க. டீ சாப்பிட வர்றவங்க டீயை சாப்பிட்டு அந்த டீயை வந்து ஹாஸ்பிட்டல் வாசலில் ஊற்றுறது, இல்லைனா நம்ம கடை வாசலில் ஊற்றுவாங்க. இந்த மாதிரிலாம் சம்பவங்கள்லாம் நடக்கும். இதை ஏதை சொல்கிறேன்னா, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட டெய்லி நடக்குது. பலகாரத்தை வந்து ஒரு சாப்பிட்ற ஒரு படித்த இளைஞர் தோற்றமுடைய ஒருவர், வயதானவர்னா கூட சரி பரவாயில்ல எந்திரிச்சு நடக்க முடியாது அப்படின்னு நம்ம சரின்னு விட்டுடலாம். ஒரு படித்த இளைஞர் போன்ற ஒரு தோற்றமுடைய ஒரு நபர் ஒரு போண்டாவை வாங்குறாரு. அந்த போண்டாவை காவாசியை பிச்சு சாப்பிட்டு மீதியை அப்படியே தூக்கி அந்த ஹாஸ்பிட்டல் வாசலில் வீசுறாரு. இதை நம்ம போய் தட்டி கேட்டோம்னா, உனக்கு என்னையா போயா நீ அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டுவாங்க. இதனால தான் நான் வந்து இதை வீடியோவாக வெளியிடுறேன். ஏன்னா நிறைய பேர் அந்த தப்பை பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா. அவர் ஒருத்தர் மட்டும்தான் இந்த மாதிரி தப்பு பண்ணுறாருன்னு நம்ம சொல்ல முடியாது. தமிழ்நாடு முழுக்க எல்லா பக்கமும் இந்த மாதிரியான தவறுகள் எல்லாம் நம்மளே பண்ணுறோம். இதை நாமளே திருத்திக்க ஒரு வாய்ப்பாக இந்த வீடியோவை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வெளியிட்டிருக்கேன். நம்ம எங்கே போனாலுமே வந்து அந்த டஸ்ட்டு கப்பை பயன்படுத்தணும். நம்ம சாப்பிட்ற பொருளில் இந்த பேப்பரில் வச்சு கொடுத்தாங்கனாலோ எ எதில் வச்சு கொடுத்தாலும் அது கீழேயே வச்சுருப்பாங்க. அந்த டஸ்ட் கப்பில் போடுங்க. எதாக இருந்தாலும் மிச்சம் மீதியாகிற பொருளை தூக்கி பக்கத்து கடை முன்னால் வீசுறது, இந்த மாதிரி பொது நிறுவனங்கள் முன்னாடி வீசுறது, இந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் பண்ணாதீங்க. அதுக்காகத்தான் நான் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவிட்டேன். வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் இந்த வீடியோவில் இல்லை அப்படிங்கிறத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். போகிற இடங்களில் எல்லாருமே வந்து கொஞ்சம் மிக தெளிவாக பயணியுங்கள். எந்த இடத்துல சாப்பிட போனாலும் சரி, டீ சாப்பிட போனாலும் சரி, பலகாரம் சா சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அந்த மிச்சமாகிற பொருளை வந்து நீங்கள் அங்கேயே டஸ்ட் கப் வச்சுருப்பாங்க, அதில் போடுங்க. தயவு செஞ்சு பக்கத்து கடையில் தூக்கி வீசுறது இந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kumar creations நந்தகுமார். நன்றி, வணக்கம்.